Hi, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து pepper chicken எப்படி பண்ணலான்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லலான் இருக்கேன். வந்து வானலியில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். எனக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நல்லெண்ணெய் போட்டிருக்கேன் பெப்பர் சிக்கனுக்கு. சில விஷயங்களுக்கு வந்து கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுவேன். எல்லாமே செக்கு எண்ணெய் தான். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் அடிக்கடி சொல்கிறது தான். ஸோ இன்றைக்கி வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு இந்த pepper chicken பண்ணால் தான் அந்த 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 ஸ்டைல் நல்லாயிருக்கும். அதில் வந்து கொஞ்சம் ஸ்பைசஸ் நான் இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா வீடியோட ஸ்டார்டிங்கில், கொஞ்சமாக அன்னாசி பூ, கொஞ்சமாக லவங்கப்பட்டை, கிராம்பு, இந்த மாதிரி இந்த ஐட்டங்கள் கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணிவிட்டு அதில் பெரிய வெங்காயம் ஒன்று நல்ல பெரிய சைஸில் நல்லா அரிஞ்சிட்டு அதை போட்டு நல்லா வதக்கணும். அது வதங்கிறதுக்கு தேவையான சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிட்டோம்னா சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ சால்ட்டு கல் உப்பு தான், அகைன் கல் உப்பு தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ கல் உப்பு போட்டிருக்கேன். கண்டிப்பாக இதுக்கு தக்காளி யூஸ் பண்ணக்கூடாது. பெப்பர் சிக்கனுக்கும் சரி, மற்ற செட்டிநாடு அந்த மாதிரி ஸ்டைல்லையும் பண்ணும்போதும் தக்காளி ரொம்ப பெருசாக யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் கிரேவி வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக தக்காளி ஒன்றே ஒன்று யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ட்ரை காம்போவாக நம்ம பண்ணும்போது தக்காளி நான் இதுக்கு யூஸ் பண்ண மாட்டேன், பெப்பருக்கு அது நல்லா இருக்காது. ஸோ சிக்கனை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வேறு எதுவுமே அதில் ஆட் பண்ணல. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வதக்கியிருக்கேன். நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட உடனே நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு, இந்த சிக்கன் வந்து ஃப்ரீஸில் நான் வச்சுருந்தேன், ஃப்ரீசரில் இருந்தது. ஸோ அதனால் அப்படி இருக்குது. இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி கொடுத்துட்டே இருக்கணும். வதக்கி கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. எஸ்பெஷலி மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எதுவுமே போடக்கூடாது. ஒயிட் கலரில் தான் இருக்கணும். அதை மூடி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் அது வேக வச்சதுக்கப்புறம் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு ஒரு 5 to 10 மினிட்ஸில் எடுத்து மறுபடியும் கிண்டி விட்டுட்டு திருப்பி நீங்கள் மூடி போடணும். ஏன்னா வெந்திருக்காது இல்லையா? ஸோ அதனால் மறுபடியும் மூடி போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் 99% வந்து உங்களுக்கு வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இறக்கும் போது தான் நம்ம பெப்பர் ஆட் பண்ண போகிறோம். நான் பெப்பர் வந்து ஒரு லோக்கல் பிராண்ட், நார்மல் பிராண்டு தான் யூஸ் பண்ணுறேன். அதுவே நல்லாயிருக்கும். நான் வீட்டில் அரைச்சி வைக்கலை, என்கிட்ட இல்லை. ஸோ இல்லாதனால நான் இந்த பவுடர் போடுறேன். இது போடும்போது தான் கொஞ்சம் நல்லா கோட் ஆகுது. நம்ம வீட்டில் மிளகு பண்ணும்போது அது மிக்சியில் நல்லா இதாகலை, பொடி ஆகலை. அதனால் நான் இந்த இதை யூஸ் பண்ணுறேன். இதில் ஒரு பேக்கெட், சின்ன பேக்கெட்டு வாங்கிட்டு அதை கம்ப்ளீட்டாக ஆட் பண்ணி விட்டுறணும். அது ஆட் பண்ணதுக்கப்புறமே உங்களுக்கு வந்து தயாராகிடும். உங்களுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஸோ இறக்கும்போது தான் மிளகுத்தூள் போடணும், பெப்பர் போடணும். அதுக்கு முன்னாடி போடக்கூடாது. ஸோ அது போட்டதுக்கப்புறமா ஃபைனல் டச்சாக கொஞ்சமாக வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கறி மசாலா உங்ககிட்ட என்ன இருக்கோ, நான் வந்து பாம்பே மசாலான்னு ஒன்று ரெடியாக வச்சுருப்பேன் இல்லையா? ஸோ அதை நான் ஒரு தனி வீடியோவாக போடுறது எப்படி மிக்ஸ் பண்ணணும்னு. அது லைட்டாக அது போடணும். அப்போ தான் அந்த ஒரு சிக்கன் அந்த ஸ்மெல் வரும், அந்த நான் வெஜிடேரியன் ஸ்மெல் வரும். ஸோ லைட்டாக அதை ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இது மட்டும் தான் அந்த ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ pepper chicken ready. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.